குருவடிவாகிக் குவலயந்தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையுங்காட்டி ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக்கருளி கருவிகள் ஒடுங்குங் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்து இருள் கடிந்து தலம் ஒரு நான்கும் தந்தெனக்கருளி மலம் ஒரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதுங்காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் வேறா நிறுத்திப் பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்துக் கடையிற் சுழுமுனை கபாலமுங்காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை வெண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்புங்கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையுங்கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையுங்காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என்முகமாக இனிதெனக்கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்குத் தெரியட்டு நிலையுந்தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிது எனக்கு அருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலைக் களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவங்காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கங்காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கனுமுற்று நின்ற கரும்புளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடும்மை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சு அக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையினை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. ஓம் கணேசாய நமஹ. ஓம் மகாகணபதயே நமஹ.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.